Full and full இதுக்கப்புறம் நான் மட்டும்தான். Waste product.
அது நீ சரியா? அது நல்லா அழகா இருக்கு.
குட்டி பூசணிக்காய் இங்க இருக்கு. இது குண்டு பூசணிக்காய், அது குட்டி பூசணிக்காய். ஹை கைஸ் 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 இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு பாண்டா குட்டி இருக்கு.
இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு பாண்டா குட்டி இருக்கு.
ருபீஸ் எது எடுத்தாலும் டென் ருபீஸ்.
பண்ணி வச்சது இந்த அன்சா தான்.
எவ்வளவு சூப்பரா இருக்கு.
இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் மீச வரைஞ்சு விட்டுருக்கு.
அது இதுன்னு அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கு. இந்த பில்லு எங்க பாருங்க, பாத்தீங்களா? இதெல்லாம் இங்க வாங்களேன். இதெல்லாம் வந்து இதெல்லாம் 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 நான் மட்டும்தான் வந்திருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் இது என்னோட சேனல்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏன்னா வந்து என்ன இங்கேதான் இருக்கா பக்கத்துல, இருந்தாலும் இது ஒரு வேஸ்ட் பூசணிக்கா. அதனால நான் அதை ஓரமா உட்கார வச்சிட்டேன். ஏன்னா அயமனுஃபாங்கிற ஒரு சேனல் அவளுக்கு இருக்கு, இருந்தாலும் இதுலயும் வந்து கிரெடிட்ஸ் வாங்கிக்கிறான். அதனால இதுக்கப்புறம் இது வந்து full and full full and full இதுக்கப்புறம் நான் மட்டும்தான்,
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
அன்சா மட்டும்தான்.
இல்ல, நானும்
ஆமா, அன்சா மட்டும்தான். நீ அப்படியே ஓரமா உட்காரு பூசணிக்கா. வந்து என்னன்னா இப்ப வந்து எல்லாரும் கேட்ட home tour home tour home டூர்னு கேட்டீங்க. இந்த ஹோம் டூர் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஹோம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எனக்கே தெரியாது இந்த ஹோம்ல என்னென்ன இருக்கு சொல்லி. இருந்தாலும் நான் உங்களுக்காக இந்த ஹோம்ல என்னென்ன இருக்குங்கிறத காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த வீட்டுல வேஸ்டா ஒன்று இருக்கு. அது என்னன்னா
நான் வேஸ்ட் இல்ல, நீ தான் வேஸ்ட்.
ஏ வேஸ்ட் ப்ராடக்ட்.
அது நீ சரியா?
ஸோ என்ன பண்ணிட்டு இருக்கு இந்த வேஸ்ட் ப்ராடக்ட்? தம்ப்நெயில் எடிட் பண்ணிட்டு இருக்கு. தம்ப்நெயில் வந்து யாருக்கும் காட்டாதாமா, வீடியோ போடும்போது தான் நம்ம பார்க்கணுமாமா? பரவாயில்ல, வீடியோ போடும்போது பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன வீடியோ எடுத்துட்டு இருந்தோம் மறந்துட்டேன். இருந்தாலும் நான் எடுப்பேன்.
Home tour, home tour.
own டூரா Home tour நான் சொன்னேன், இது வேஸ்ட் ப்ராடக்ட். பாருங்க, இந்த வேஸ்ட் ப்ராடக்ட் வந்து இதுதான். எதுவுமே எல்லாமே வேஸ்ட், எல்லாத்துக்குமே வேஸ்ட் இது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? ஐயோ அது வேறு தெரியல. சரி, எங்கேருந்தோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம்.
A B C D
நான் சொன்னேன்னா இல்லையா, இது வேஸ்ட்டு தான் இது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேப் இருக்கு.
என்னோடது.
ஆஹா, என்ன மேலே இங்க இருந்த ஒரு ஸ்டிக்கரு எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி போட்டு ஒட்டியிருந்த அந்த ஸ்டிக்கரை காணும். சரி ஓகே, அதை எடுத்துட்டா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு கேப் இருக்கு. ஸோ இது வந்து என்னோடது ஏ கருவாச்சி.
அது ஒரு கருமாண்டியோட கேப்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டார்ட் வித் பிஸ்மில்லா, க்ளோஸ் வித் இன்ஷால்லா, எண்ட் வித் அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு இது இருக்கு.
லக்கி பாத்தியா லக்கி, இதுக்குதான் சொல்றேன், இந்த அழுகு பாண்டையோட வந்து நீ சேரக்கூடாது.
அதுக்கப்புறம் எங்களோட ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்கு இங்கே நிறையா.
லக்கி, இந்த அழுகு பாண்டை,
உம் ஆ இங்கே ஒரு பைத்தியம் இருக்குது.
லக்கி அழுகு பாண்டை. ஏய், நான் பேசுறது கேக்குதா உனக்கு?
சொல்லு வேஸ்ட் வேஸ்ட்.
லக்கி, இதுக்கப்புறம் நீ உன் கூட சேராத.
நீ லக்கி தான் நான் பேசுறேன், அப்புறம் எதுக்கு நான் என்கிட்ட பேசுற மாதிரி கேக்குதான் கேட்டேன். நான் சொன்னேன்னா இல்லை நீ வேஸ்ட்டுன்னு சொல்லி. வேஸ்ட் ப்ராடக்ட்
சீரியஸா சொல்றேன்.
சீரியஸாக சொல்கிறேன், வேஸ்ட் ப்ராடக்ட். இங்கே பாருங்க, வேஸ்ட் ப்ராடக்ட், வேஸ்ட் பூசணிக்காய் இது. ஆ நான் என்ன விட்டுட்டேன். நான் இங்கே வந்து ஒரு வேஸ்ட் ப்ராடக்டோட ஃபோட்டோ இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நம்மளோட அந்த விண்டோக்கு போடுற அந்த ஒரு இது இருக்கு. இது என்ன சொல்லுவாங்க?
ஸ்க்ரீன் ஆ ஸ்க்ரீன் இருக்கு. இந்த வேஸ்ட் ப்ராடக்ட் சும்மா சும்மா இடையில இருக்கு. இந்த வேஸ்ட் ப்ராடக்ட் வீட்டை எப்படி வச்சிருக்குன்னு நீங்களே பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு சோஃபா, எவ்வளோ அழகான ஒரு சோஃபாவை எப்படி பண்ணி வச்சிருக்கு பார்த்தீங்களா இந்த வேஸ்ட் ப்ராடக்ட்.
என்ன அது நீ தான் பண்ணி வச்சிருக்க, நீ தான் இதெல்லாம் பண்ணி வச்சிருக்க, நீ தான் பண்ணி வச்சிருக்க.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அங்கே வந்து குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கே சிஸ்டர்ஸ் கொடுத்த அந்த ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு. அதில் வந்து கொஞ்சம் இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் சூரத்து அதெல்லாம் எழுதியிருக்கு அதில். அதுக்கப்புறம் அன்சா, அதுக்கப்புறம் அன்ஃபா பிரைடு குரூம் அப்படி சொல்லி போட்டு சைனை வேற வாங்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட ஒரு சூப்பரான ஒரு இது இருக்கு. நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் அப்படி குட்டி குட்டி ஃப்ரேம்ஸ், அதுக்கப்புறம் எங்களோட சின்ன சின்ன மெமரிஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த வேஸ்ட் ப்ராடக்ட் வாங்கின அந்த வேஸ்ட் வேஸ்ட் திங்ஸ், இந்த இங்கே கொஞ்சம் வேஸ்ட் வேஸ்ட் திங்ஸ் எல்லாம் இருக்கு,
ஏய் அதெல்லாம் எப்ப அதோட அருமை உனக்கு என்ன தெரியும்?
எனக்கும் தெரியும். அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே இந்த குட்டி வேஸ்ட் ஒன்று இருக்கு, சிறு வயதில் வேஸ்ட்.
அது நல்லா அழகா இருக்கும்.
குட்டி பூசணிக்காய் இங்கே இருக்கு. இது குண்டு பூசணிக்காய், அது குட்டி பூசணிக்காய், குண்டு பூசணிக்காய், இது வந்து குட்டி பூசணிக்காய்.
போய் ஏ,
அதுக்கப்புறம் மறுபடியும் எங்களோட ஃப்ரேம் இருக்கு, ஃபோட்டோ ஃப்ரேம்.
அந்த சேனல் இருக்கவங்கள என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் பண்ணிருங்க, இல்லைன்னா மூக்கால நாக்கால அழுவாங்க. இது வந்து எங்களோட ஃபோட்டோ ஃப்ரேம். இது நாங்கள் லவ் பண்ணுற டைம்ல எடுத்த ஒரு ஃபோட்டோ, சூப்பரான ஒரு ஃபோட்டோ, ரொம்ப ஃபேவரட்டான ஃபோட்டோ.
பாரு, ஏன்டா லவ் பண்ண?
அதுக்கப்புறம் அதே தான் எனக்கு இருக்கு. Waste product, waste product, waste product.
ஏ, ஏ, ஏ.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து எங்களோட மேரேஜ் அன்னைக்கு எடுத்த அந்த ஒரு ஃபோட்டோ இருக்கு.
நான் எடுப்பேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் இருக்கு. இன்னும் எல்லாம் பாதியெல்லாம் மேலே பீரோக்கு மேலே அங்கே மேலே அந்த ஷெல்ஃப்ல எல்லாம் வச்சிருக்கோம்.
Hi guys, hi guys.
so அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அயன் Box இருக்கு. அப்புறம் வந்து இங்கே நம்ம லக்கியோட லக்கியோட வந்து இங்கே ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட் வந்து ஒரு ஃபன் பண்ணிட்டு இருக்கு.
அவன் வந்து குட்டி கேமரால தான் எடுக்கிறான். குட்டி கேமரா இருக்கா, பட் நான் வந்து பெரிய கேமரா. சோ நான் வந்து பெரிய
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
கேமரா. ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஹோம் டூர் பார்க்கலாம்.
ஹாய் கைஸ், ஹாய் கைஸ், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஹாய் கைஸ் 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 இங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு பாண்டா குட்டி இருக்கு.
கைஸ், நம்ம வீட்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு பாண்டா குட்டி இருக்கு, இங்க ஒரு பென்சில் இருக்கு,
ஸோ கைஸ் இங்க ஒரு இங்க ஒரு பூசணிக்காய் இருக்கு.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
இங்க லக்கியோட
இங்க வந்து ஒரு இங்க வந்து நம்ம ஹோம் டூர்ல வந்து நம்ம லக்கியோட ஐயா லக்கியோட ஆய்பட்டியில் உன்னோடது நினைக்கிறேன்.
ஆய்பிடி
ஸோ கைஸ், இது வந்து நம்ம லக்கியோட பார்ட்டி பாக்ஸ். ஸோ வந்து இங்கே தான் வந்து பொட்டி பாக்ஸா தெரியாட்டி அமைதி உட்கார வேண்டியதானே, வெஸ்ட் பல்லோ அமைதி உட்காரு.
பாட்டி பாக்ஸ் பொட்டி பாக்ஸ் தெரியல.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி வந்து அழகா இங்கே தான் வந்து ரெஸ்ட் ரூம் போவோம். அவன் வந்து எப்படின்னா ரெஸ்ட் ரூம் போயிட்டு அவனே மண்ணை போட்டு மூடி வச்சுக்குவான். யாருக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க மாட்டான். என்ன அப்பப்போ ஸ்மெல் வரும், அதை மட்டும் தாங்கிக்க முடியாது. வேஸ்ட் ப்ராடக்ட் போ, வேஸ்ட் ப்ராடக்ட் தாண்டி இருக்கும்.
சொல்லுங்க
இதுதான் நம்ம லக்கியோட ஃபுட்டு. நான் இங்கே தான் விட்டேன் நினைக்கிறேன், நம்ம லக்கியோட ஃபுட்டு. அப்புறம் இங்கே வந்து இந்த குட்டி பூசணிக்காய் வாங்கி கொடுத்த ஒரு டோரிமான் பொம்மை இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கியோட ஃபுட்டு சாப்பிட்ற ஃபுட்டு இருக்கு, காலிப்பட்டி. நான் பக்கத்தில் வந்து ஃபுட்டு போடுறதுக்காக வந்தேன் நினைச்சிடாது. லக்கி நீயே இப்பதானே சாப்பிட்டேன், அவ கூட சேர்ந்து சேர்ந்து திங்கிறது தூங்குறது திங்கிறது தூங்குறது இப்படியே இருந்தீங்கன்னா.
லக்கி வா, அவன் கூட சேரலாம். லக்கி அவன் ஒரு செல்ஃபி நீங்க வா.
லக்கி ஹாய் சொல்லு எல்லாருக்கும், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய். அதுதான் ஹாய் வேணா போவான் இவன். நம்ம லக்கியோட இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு தரமான சம்பவம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு டேபிளை வந்து சூப்பரா பண்ணி வச்சிருக்கா பாத்தீங்களா. அங்க நிக்கிறோம். ஆமா, நம்ம கிம்பிளை எப்படி திறந்து வச்சிருக்கா பாத்தீங்களா. கிம்பிள் இங்க இருக்கு.
அது நீட்டா இப்ப திறந்து
இது அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, அனைத்து பொருட்களும் இருக்கு. எது எடுத்தாலும் டென் ருபீஸ், எது எடுத்தாலும் டென் ருபீஸ், எல்லாமே இருக்கு இங்க, எல்லாமே இருக்கு. எல்லாமே இந்த வேஸ்ட் ப்ராடக்ட் பண்ண வேலை. ஹலோ பூசணிக்கா கொண்டு பூசணிக்கா.
அது நீட்டா அது நீட்டா சோபா.
ஸோ வந்து இங்கே வந்து ஏதாவது வச்சுக்கோங்க. சோறு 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 சோறு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இன்னைக்கு வந்து ஒரு பிரைடுக்கு போனதுனால இப்படி போட்டு வச்சிருக்கா. அதை வந்து எடுத்தும் கூட வைக்கல, ஏன்னா இது எடுத்து வைக்கிறதுக்கு இன்னும் டூ டேஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட அந்த எல்லா வீடியோலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த ஒரு பிங்க் கலர் என்னோட புது வாட்டர் பாட்டில், பிங்க் கலர் என்னோட புது வாட்டர் பாட்டில் அப்படி சொல்லுவா இந்த வேஸ்ட் ஃபெல்லோ. ம் பெருமையாக சொல்லிக்கோ, it's me அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேஸ்ட் ஃபெல்லோ வாங்கின ஒரு மெடல் இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே இங்கே வந்து நம்மளோட அந்த அழகான ஒரு சில்வர் பிளே பட்டன் இருக்கு. இந்த வேஸ்ட் பூசணிக்கா, இந்த வேஸ்ட் பூசணிக்கா வாங்கின
காய்ஸ், இது ஐஎம் அனுபா, ஐஎம் அனுபாவோட silver play button.
Guys, maybe நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போ நம்மளோட அன்சா சனுபா சேனல்ல, அதாவது அன்சாவோட சேனல்ல ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணியிருப்போம்.
நம்மளோட
சூன் அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி டேஸ்ல வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில்வர் பிளே பட்டன் நமக்கு வந்துட்டு அப்படியே பறந்து வந்துட்டே இருக்கும்.
எங்க நம்ம நைட் ஒரு மணிக்கு தான் ஷூட் பண்ணுவோம்ல. மறந்து
இதை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு அங்க வைக்கிறோம், அந்த இடத்துல வைக்கிறோம் நம்ம சூப்பரா. ஓகே கைஸ், ஆமா நம்ம டக்குன்னு அங்க வைக்க போறோம். அது வரைக்கும் இது இங்கேயே இருக்கட்டும். தூசி பிடிச்சி போய் கிடக்குது.
இது என்ன? எஸ்என்டிஎல்.
ம் எஸ்என்டிஎல் இது வந்து பாத்தீங்கன்னா தூசியெல்லாம் பிடிச்சி போய் கிடக்குது. இதை க்ளீன் கூட பண்ணல, வேஸ்ட். ஆனா நம்ம அன்சாவோட சேனல்ல வந்து, அதாவது நம்ம அன்சாவோட சேனல்ல வந்து அந்த மாதிரிலாம் இருக்காது. டெய்லி தொடச்சு தொடச்சு வச்சிருப்பேன் பளிச்சுன்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
பல்லா
அது வந்து நீ வளர்க்குறவங்கள்ட்ட தானே கேட்கணும், நீ எதுக்கு சொல்ற?
Emotional damage.
இதை வந்து தூக்கி நம்ம அக்கடால வீசிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அன்சாவோட சேனல்ல வந்துட்டு அன்சாவோட சேனல்ல அன்சாவோட சேனல்ல அன்சாவோட சேனல்ல வந்து
எங்க அக்கா வீசுவேன்.
நக்கு செத்த பயல, மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
பாத்தீங்கன்னா அன்சாவோட சேனல்ல ஒரு சில்வர் பிளே பட்டன் வந்துட்டு இருக்கு. ஸோ அது வந்துட்டு இந்த இடத்துல மாட்ட வேண்டாம், இது தூக்கி நம்ம இந்த இடத்துல மாட்டுறோம். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அழகான ஒரு கிளாக் இருக்கு.
அது யாருக்கும் தெரியாது.
கிளாக் ஆ தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நீ எல்லா வீடியோலும் ஸோ டைம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸோ டைம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸோ டைம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அப்படின்னு சொல்லி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காட்டுறதுனால எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். அழகான ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு, அழகான ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு. அந்த ஃப்ரிட்ஜ் மேல எவ்வளவு அழகான பொருட்கள் இருக்கு. ஓம வாட்டர், ஆமா நீ வாங்கினது இல்லை, நீ வச்சது ஓம வாட்டர்.
அது எல்லாம் நான் வாங்கினது.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம காடு, அதுக்கப்புறம் காஞ்சி கருவாடான ஒரு ரோசா பூ. ஸோ இந்த ரோஸ் யாருக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், இது நான் வந்து கொடுக்குறேன்.
ஐயா
கூச்சமே இல்ல.
சிங்கம் மாதிரி வருவானுங்க ஃபுட்டு போட்டதுன்னு,
செத்து போன மாதிரி டெய்லி நடிப்பாங்க.
அப்படிதான் நடிப்பானுங்க. ஆனா திடீர்னு சண்டைன்னு வரும்போது இப்படி வருவாங்க இவனுங்க. ஸோ ரெண்டு பேர் இருக்கானுங்க. இங்க ஒண்ணு பாவம் தன்னந்தனியா சுத்திட்டு இருக்கு, எங்கே செல்லும் இன்ற காடு.
ஆமா, இதுதான் அன்சா.
அன்சா கிடையாது, இது இந்த வேஸ்ட் பிள்ளை தனியா சுத்திட்டு இருக்கு பாவம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அழகான ஒரு பொம்மை இருக்கு.
அது நானு
இது என்னோட ஃபேவரட்னு சொல்லலாம். நல்லா இருக்கு. இது யார் கொடுத்ததுன்னு தெரியல.
ஹரிதேவி.
யா ஹரிதேவி அந்த சிஸ்டர் கொடுத்ததுதான். ஸோ நல்லா இருக்கு இது பார்க்கும்போது. இது இது நல்லா இல்லை, இது மட்டும் நல்லா இருக்கு. ஏன்னா இது அன்சாவோட சேனல், இது அன்சாவோட சேனல், இது இது வந்து அன்சாவோட சேனல்,
ஒரு பெண் ஒரு பெண் இல்லாம ஆண் வந்து ஒரு பெண் இல்லாம ஆள் ஒரு அழகா இருக்க மாட்டான் சரியா?
அதுக்கப்புறம் இது வந்து என்னோட ஃபேவரட்டான போயம் பெர்ஃப்யூம். ஸோ இது வந்து நல்லா இருக்கும் ஸ்மெல்லு.
போயம் வந்து இங்கிலீஷ் புக்ல தான் இருக்கும்.
சிரிச்சுக்கோ. ஐயோ செமையா இருக்கு.
ஐயோ செம காமெடி. ஐயா அடிச்சுட்டேன்.
ஸோ இந்த பெர்ஃப்யூம் வந்து எனக்கு ஹா ஃபேவரட்.
சீ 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 ஆ சீ.
அதை வந்து நான் எங்க வைக்க சொன்னா எங்க வச்சிருக்கா பாத்தீங்களா? அதுக்கப்புறம் இந்த வேஸ்ட் பிள்ளை வாங்கின மறுபடியும் காசு கொடுத்து வாங்கின கப்பு தான் இதெல்லாம்.
Guys, fourteen fourteenth Tamil Nadu state U twenty five women's Federated chess champion two thousand fifteen and fifteen கேர்ள்ஸ்ல first place வந்திருக்கு.
ah இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்து விட்டது.
வண்டேன்.
இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கினதா, யார்கிட்டையும் வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்டா கேட்டனால மட்டும்தான் வந்து நான் வந்து இது வந்து எல்லாமே அனுபவம் வாங்கினது அனுபவம் வாங்கினது அப்படின்னு எல்லாத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன். ஃப்ரிட்ஜை துறக்கவும்.
அது திறக்க கூட முடியாது. என்ன
ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாரும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து தனியா ஒரு வீடியோ கேட்காதீங்க.
ஃப்ரிட்ஜ் எல்லாம் நீ காமிக்காத.
ஏன்னா இதுக்குள்ள தனியா வீடியோ போடுற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ ஃப்ரிட்ஜை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வச்ச ஒரு ஸ்வீட் பாக்ஸு, அப்புறம் எங்க வீட்டுல இருந்து கொடுத்து விட்டு ஏதோ ஒன்று இருக்கு உள்ள, அப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மல்லித்தலை, அந்த புதினா, அந்த சமைக்கிற ஐட்டம் இருக்கு, அப்புறம் மாவு இருக்கு, அப்புறம் நம்ம லக்கியோட கிரீம்ஸ் எல்லாம் இதுக்குள்ள வச்சிருக்கோம். ஸோ அப்புறம் மாங்காய் பாதி சாப்பிட்டது, பிஸ்கெட் பாதி சாப்பிட்டது, அது இதுன்னு அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கு. பில்லு எங்க பாருங்க, பாத்தீங்களா? இதெல்லாம் இங்க வாங்களேன். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அங்க வச்சது நம்ம யார்? நீ நீ யாரு யார் நீ?
நான் ஏஞ்சல் குயின்.
சூனியக்காரி கிழவி. சோட்டா பீம்ல பார்த்தது இல்லையா? சூனியக்காரி கிழவி. சிரி, சிரிச்சா அப்படிதான் இருக்கு. சிரி
யார் தெரியுமா சண்டா?
சிரி, ஐயோ வேண்டாம். ஸோ இந்த பில்லை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு ஃப்ரீசர்ல வச்சு அதை வந்து ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி முடிவு எடுத்திருப்பா. அதனாலதான் இதுக்குள்ள வச்சிருப்பா. இல்லைன்னா ஞாபகம் மறதியில கொண்டு வந்து இதுக்குள்ள சொருகி வச்சிருப்பா, பத்திரமா இதுக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டு.
இல்ல இல்ல இல்ல. போ.
லைட் இல்ல கிச்சன்ல, லைட் இல்ல, லைட்டை கழட்டி இதுக்குள்ள போட்டோம்ல.
ஆ, என்ன? ஐயோடா.
ஐயோ ஓ சுவிட்சை மாத்தி வச்சிட்டீங்களா?
ஓ, சுவிட்செல்லாம் மாத்துவாங்களா? நீ
கைஸ் நான் தான் சொன்னேன்ல, ஆஹ் எனக்கு வந்து இந்த வீட்ல பாதி எங்க இருக்குன்னு தெரியாது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நீ இது வந்து இது வந்து என் டிபார்ட்மெண்ட். நீ இங்கெல்லாம் வந்து ஆரம்பி.
நான் கைஸ் இங்க வாங்க, இவங்களோட டிபார்ட்மெண்ட்டை பாத்துக்கோங்க. இவங்க டிபார்ட்மெண்ட் சரிங்களா? இது வந்து இவங்களோட டிபார்ட்மெண்ட். ஸோ எவ்வளவு பவ்யமா நிக்கிறாங்க பாத்தீங்களா? இவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்ததும் இவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள என்ன இருக்கும்? நான் கழுவாத பாத்திரங்கள் இருக்கும். அப்புறம் அங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த சாப்பாடோட அந்த இது வேஸ்ட் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்புறம் இங்க ஒரு பாத்திரம் தொங்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்க வந்துட்டு கீழ இருந்துல எடுக்க மாட்டாங்க. இந்த பாத்திரத்துல வந்து அப்படி ஸ்டைலா அப்படி எடுப்பாங்க.
நாங்க வந்து தொங்கும் மனிதர்கள், குரங்கு மனிதர்கள்.
ஆஹ் தொங்குங்க போய். ஸோ இது வந்து ஆமா இவன் லக்கி இடையில இடையில வராத லக்கி, நான் டம்மு டம்முன்னு உன்னை மிதிச்சிட்டு இருக்கேன்.
வாழக்கி ஆமா, அவங்க கூட சேராத லக்கி.
ஆஹ் ஓடிருங்க. ஸோ இது வந்து அனுமாவோட ஒரு செக்ஷன்னு சொல்லலாம். ஸோ இந்த செக்ஷனுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி சத்தியமா எனக்கு தெரியாது. இதுக்குள்ள தெரிஞ்சது எனக்கு ஒன்னே ஒண்ணு சர்க்கரை. ஆஹ் அது எனக்கு மறந்துருச்சு. சரி விடுங்க, இந்த செக்ஷனை நான் வந்து காமிக்க விரும்பல. அப்புறம் இந்த ஆஹ் புதுசா வாங்கின பிளேட்டை வந்து காட்டும்படி அனுமா தாழ்மையோட கேட்டுக்கொண்டார். அதனால நான் காட்டிக்கிறேன். இதெல்லாம் புதுசா வாங்கின பிளேட்.
நான் அப்படியே பாருங்க.
இது வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஏதோ உள்ள வச்சு சாப்பிடுவாங்க. சரி சாப்பிட்டு ஒன்றும் தப்பு இல்லை. அதில் வந்து முட்டை இருக்காது, காலி டப்பா தான். அப்புறம் வந்து ஒரு மூணு இளநீ வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன் குடிக்கிறதுக்காக. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இங்க போறதுக்கு முன்னாடி மறுபடியும் நான் இந்த சூனியக்காரி கிழவி ஒரு டைம் காட்டிக்கிறேன்.
போடா, டென்ஷன் பண்றடா நீ.
சரி
மாமா கோவம் வந்துருச்சு.
டென்ஷன் ஆச்சு கொலகாரி ஆயிரும் போடா.
இது அன்சாவோட சேனல். இது அன்சாவோட சேனல். அழகான ஒரு போட்டோ ஃப்ரேம் இருக்கும் இங்க. சூப்பரான பெரிய போட்டோ ஃப்ரேம். இது வந்து நமக்கு எங்க இருந்தோ கிஃப்ட் பண்ணாங்க, ஆனா அது சூப்பரா இருந்துச்சு, நல்ல ஒரு இடம். அப்புறம் நம்மளோட ஒரு ரிங் லைட். ஆஹ் அதுக்கப்புறம் அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அழுக்கு துணி கூட இருக்கும். அப்புறம் இந்த செல்ஃப்ல வந்து அதே மாதிரி இங்கேயும் எனக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியாது. இங்க எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பர்ஃப்யூம்ஸ் மட்டும் எங்க இருக்குன்னு தெரியும், அவ்வளவுதான். கொஞ்சம் கொஞ்சம் பர்ஃப்யூம்ஸ் அப்புறம் அந்த இதெல்லாம் இங்க தெரியும். அப்படிதான் லக்கி கடி லக்கி அவ்வளோ இல்லை கடி லக்கி அவ்வளோ. அப்புறம் வந்து இங்க பாத்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸ் அதெல்லாம் இருக்கும். நம்ம குரான் வச்சிருக்கோம் இங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இங்க ஒரு மெடலை தொங்க விட்டுருக்காப்ல. அப்புறம் இங்க கொஞ்சம் திங்ஸ் இருக்கும், நம்மளோட வாட்ச், ஏர்போர்ட்ஸ் அந்த மாதிரிலாம். இங்க போட்டோ ஃப்ரேம், இங்க போட்டோ ஃப்ரேம். அப்படியே மெயினான விஷயத்துக்கு வந்தோம்னா, சிரிக்காத சிரிக்காத தூங்குற பெட்டில் என்னென்ன போட்டு வச்சிருக்கா பாத்தீங்களா வச்சிருக்கான் பாத்தீங்கன்னா எல்லாமே மேக்கப் ப்ராடக்ட்ஸ். எதுக்காகனா எதுக்காக சொல்லு,
இன்னைக்கு ஒரு பிரைடு போனாலதான் இப்படி இருக்கு, இல்லைன்னா மத்த நாள்லாம் நல்லா நீட்டா இருக்கும்,
சூப்பரா இருக்கும். பெட் வந்து பாத்தீங்கன்னா கிளீனா தான் இருக்கு எப்பவுமே. ஏன்னா அங்க ஒரு கூட வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த கூட தான் நம்ம லக்கியோட வாகனம்னே சொல்லுவான். சல்லுன்னு அங்க போவான், சல்லுன்னு ஏறுவான், வருவான்.
அவனோட பெட்டு காமிச்சியா நீ?
ஆஹ் எங்க லக்கியோட பெட் எங்க?
முதல்ல லக்கி எங்க?
இந்த அங்க இருக்கான் பாரு. லக்கி லக்கி லக்கி, சோறு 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 சோறு. என்ன சோனியக்கார கிளவி அம்மா, இங்க பாருங்கம்மா, சோறு வேணுமாம்மா, சமைச்சு சாப்பிடுங்கம்மா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அழகான ஒரு கிச்சன் இருக்கு.
இங்க பாரு, லவ் மேரேஜ் பண்றவங்க வந்துட்டு சமைக்கணும்னு இல்ல, சரியா?
சரி கிச்சன் இருக்கு. சரி இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அழகான, இது என்னடி சொல்லுவாங்க, டக்குன்னு வேற வரமாட்டேங்குது. சரி கபோர்டு, அழகான ஒரு கபோர்டு இருக்கு.
கபோர்டு
நம்மளோட கபோர்டு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கா.
இங்க லவ் மேரேஜ் பண்றவங்க சமைக்க மாட்டாங்க.
தத்துவம் பேச வந்துட்ட சோனியக்கரி கிழவி. இது அன்சாவோட சேனல். நீங்க அனு அனுபா அயமானுபா சேனல்ல போய் நீங்க தத்துவம் பேசுங்க, தனியா பேசுங்க. ம்
லக்கி பெட்டு காமி.
வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கபோர்ட் இருக்கு. அதுக்கப்புறம் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டியான ஒரு பெட் இருக்கு. அப்புறம் கொஞ்சம் பில்லோஸ் எல்லாம் இருக்கு. இதான் அப்பப்போ வந்து நாங்க கீழே வச்சு தூங்குவோம்.
இங்க இந்த பிடிஎஸ் ஃபேன்ஸ் எல்லாம் மறக்காம பாருங்க. இந்த ஒரு டிராயிங்க பண்ணி வச்சது இந்த அன்சா தான்.
எவ்வளவு சூப்பரா இருக்கு,
இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் மீச வரைஞ்சு விட்டுருக்கு.
எவ்வளவு அழகான டிராயிங். என்னோட திறமையை பாராட்டணும். ம் அதை விட்டுட்டு திட்டிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் காசு நாங்கள் இங்கே சேர்த்து வச்சிருக்கோம். ஸோ யாருக்கா வேணும்னா நாங்கள் கடன் கொடுக்க தயாராக இருக்கோம். அப்புறம் மேலே கொஞ்சம் திங்ஸ் அது இதெல்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் வேணுங்கும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்றது தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க லக்கியோட பெட்டுங்க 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 எங்க லக்கியோட பெட்டு இங்க இருக்கு. சரி இதுதான் எங்க லக்கியோட பெட்டு. லக்கி வந்து அவனுக்காக நாங்கள் ஒரு பெட்டை வாங்கி வச்சோம். ஆனா அது எதுக்கு வாங்கி வச்சோம்னு எங்களுக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது.
ஆனா
அவன் அங்கே தூங்கவே மாட்டான். வந்து வந்து இந்த சூனியக்கரை கிழவி பக்கத்துல தான் தூங்குவான்.
பாசம், அம்மா பாசம்.
அம்மா பாசமா ம் அப்பப்போ என் பக்கத்துலயே தூங்குவான்.
அது வந்து திருஷ்டி படக்கூடாதுங்கிறதுனால.
சரியான காமெடி. ஐயோ சிரிக்கணுமா சிரிக்கணுமா? ஐயோ அப்படி சிரிக்காத சிரிக்காதாதா, பயமா இருக்கு. இதுதான் வந்து எங்களோட சின்ன வீடோட ஹோம் டூர். ஸோ வந்து கூடிய சீக்கிரத்துல ஒரு சொந்த வீடு பெருசா கட்டி எல்லா ரூமையும் உங்களுக்கு ஹோம் டூர் காமிக்கலாம். ஸோ அதுக்குள்ள வந்து நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிடுவோம். ஸோ
இந்த வீடியோ பார்க்கும்போது எப்படியும் எல்லாரும் ஒன் லேக் ரீச் பண்ணிடுவீங்க.
எப்படி எல்லாரும் ஒன் லேக் ரீச் பண்ணிடுவீங்க, எல்லாரும் ஒன் லேக் ரீச் பண்ண சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட நான் நாங்க இல்லை நான் உங்களை மீட் பண்றேன். ஸோ அது வரைக்கும் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. இல்லை கடி லக்கி கடி லக்கி கடி லக்கி கடி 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 கடி.
போடா. கறி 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 அப்படியே அவன் போய்.
பாய் பாய் அன்சா.
பாய் அடியட்ஸ்.